வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எந்த நாளில் நம்ம இணையிறதுனால நமக்கு சீக்கிரமே கரு உண்டாகும். ஒரு பெண்ணிற்கு மாதவிடாய் ஏற்பட்டு அடுத்த மாதவிடாய் ஏற்படுறதுக்குள்ளே நம்ம வந்து கரு உண்டாயிரதை நம்ம வந்து கண்டுபிடிச்சிடுறோம். ஸோ அந்த ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு கருமுட்டையானது வெளிவரும். அதுதான் நம்ம ஓவுலேஷனுங்கிறோம். அந்த நாளை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதற்கு சில சிம்டம்ஸ் வந்து இருக்குது. அந்த சிம்டம்ஸ் நமக்கு எப்போ தெரியுதோ அப்போ நம்ம சேர்ந்திருந்தோம்னாலே நிச்சயமாக அந்த மாதம் நமக்கு கரு உண்டாயிரும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு எப்படி ப்ரெக்னென்சிக்கு சிம்டம்ஸ் இருக்கோ அதே போல் பீரியடுக்கு முன்னாடி சிம்டம்ஸ் இருக்கோ அதே போல் ஓவுலேஷனுக்கு நமக்கு அறிகுறிகள் வந்து தெரியும். ஸோ திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு இந்த ஓவுலேஷன் பற்றியெல்லாம் தெரியாது. ஆனால் சிம்டம்ஸை பொறுத்த வரைக்கும், பீரியட் சிம்டம்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஓவுலேஷன் சிம்டம்ஸ் பற்றி நமக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஆனால் மாதம் மாதம் நமக்கு ஓவுலேஷன் நடந்துகிட்டு தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓவுலேஷன் சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்காது. இப்போ பீரியட்ஸ்க்கு முன்னாடி வரக்கூடிய அறிகுறிகள் மாதிரி இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது, ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கும். அதனால் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இப்போ நம்ம Pregnancy பிளான் பண்ணுறதுனால இந்த மைல்டாக இருக்கக்கூடிய அறிகுறியை ஊர்த்து கவனித்து அந்த நாளில் நம்ம இணைந்தோம் அப்படின்னாலே Pregnancy வந்து சீக்கிரமே நமக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஓவுலேஷன் வெளிப்படுற நாளுக்கு இருக்கக்கூடிய அறிகுறிகளை பற்றி நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓவுலேஷனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுக்குமே ஒரே மாதிரி இருக்காது. அவங்களுடைய பீரியட் சைக்கிளை பொறுத்து அந்த ஓவுலேஷன் டேவும் வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். அதுலேயும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு ஓவுலேஷனை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னா அவங்க வெளியிலேருந்து ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி ஸ்கேன் மூலயமா நமக்கு ஓவுலேஷன் ஆகிறத கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க. இதுவே நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாட்களில் ரெகுலர் பீரியட் இருக்கவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. பீரியட் முடிஞ்சு ஒரு 12 நாள்லேருந்து ஒரு 17 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாள் அவங்களுக்கு ஓவுலேஷன் ஆகிடும். ஸோ அந்த நாட்களில் அவங்க ஆல்டர்னேட்டிவ் டேஸ் ஒன்று விட்டு ஒரு நாள் அவங்க இணைந்தாங்கன்னா கூட ஈஸியாகவே அவங்களால வந்து Pregnancy பாசிட்டிவ் பண்ண முடியும். அப்படியும் உங்களால் ரெகுலர் பீரியட் இருந்தும் ஓவுலேஷனில் சரியாக இணைந்தும் உங்களால் கரு உண்டாக முடியல அப்படின்னா வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். அதாவது உங்களுக்கு சர்விக்கல் மியூக்கஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்கலாம், அல்லது தரம் இல்லாத கருமுட்டைகள் வந்து உருவாகலாம். ஸோ இதற்கு வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் பார்த்துட்டோம். ஸோ நமக்கு வந்து இரகுலர் பீரியட்ஸாக இருக்குது அப்படின்னும் பொழுது எந்த நாளில் வந்து ஓவுலேஷன் ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. அப்போ உங்களுக்கு ஒரு வேளை ஒரு 45 நாட்களுக்கு ஒரு முறை உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகுது அப்ராக்சிமேட்டாக அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுடைய பீரியட்ஸ் டேட்ல இருந்து ஒரு 20 டேஸ் வரைக்குமே நமக்கு ஓவுலேஷனுங்கிறது நடக்காது. ஏன்னா முன்னாடியே வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு முன்னாடியே ஓவுலேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஸோ அப்போ நம்ம பார்த்தோம்னா ஒரு 20 நாட்கள் வரைக்கும் நம்ம வந்து ஓகே ஃப்ரீயாக இருந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நியூட்ரிஷனான உணவுகள் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கவனிங்க. 20 டேஸ்க்கு பீரியட்ஸ் முடிஞ்சு 20 டேஸ் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுடைய அடி வயிற்றில் எந்த நாளில் லேசான வலி வருது, அதாவது பீரியட்ஸ்க்கு முன்னாடி நமக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மாதிரி ஷார்ப் பெயின், ஒரு ஊசி வச்சு நமக்கு அடி வயிற்றில் உள்ள லேசாக குத்துனா எந்த அளவுக்கு வலி இருக்குமோ அந்த மாதிரி லேசான வலி இருக்கும். அது வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் கவனித்து தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வலி தான் முதல் அறிகுறி ஓவுலேஷன் ஆகிறதுக்கு. இரண்டாவது அறிகுறி வந்து உங்களுடைய வர்ஜினல் மியூக்கஸ், இதை வச்சு கூட நமக்கு ஓவுலேஷன் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட முடியும். சில பெண்களுக்கு எப்போவுமே ஒரே மாதிரியான டிஸ்சார்ஜ் வந்து இருக்கும். ஆனால் ஓவுலேஷன் ஆகும்பொழுது வரக்கூடிய டிஸ்சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா முட்டையுடைய வெள்ளைக்கரு வேக வைக்காமல் இருக்கும்பொழுது எவ்வளவு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு ஜெல்லி மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டிஸ்சார்ஜ் வந்து வரும். இதை நம்ம நிறைய முறை நம்மளோட பேண்டிஸில் வந்து கவனிச்சிருந்திருப்போம். ஸ்ட்ரெச்சபிளாக வந்து ஒரு ஜெல்லி மாதிரி நம்மளோட பேண்டியில் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இதுதான் வந்து ஓவுலேஷனுக்கான முதல் அறிகுறியாக, இரண்டாவது அறிகுறியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு வந்து வரலை, ஆனால் மியூக்கஸ் வந்து கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மையோட ஸ்ட்ரெச்சபிளாக இருக்குது அப்படின்னா இதையும் நீங்கள் ஓவுலேஷனாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஏன்னா சிலருக்கு வந்து ரொம்ப கிளியராக இருக்காது, கொஞ்சம் மில்கி ஒயிட் கலரில் இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும். ஸோ இதுவும் வந்து ஓவுலேஷன் ஆனதுக்கான அறிகுறி தான். மூணாவது அறிகுறி பார்த்தீங்கன்னா மற்ற நாள் இருந்ததை விட இப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபீவரிஷாக இருக்கிற மாதிரி, கொஞ்சம் உடம்பு சூடாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். பாடி டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆன மாதிரி வந்து இருக்கும். ஃபீவரிஷ்னால் நமக்கு வந்து டயர்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இருக்காது. ஆனால் உடம்பு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதை வந்து மூணாவது அறிகுறியாக எடுத்துக்கலாம். நாலாவது இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிகுறி. நான் ஃபஸ்ட்டு சொன்ன அறிகுறிகள் வந்து சில பெண்களுக்கு இருக்கலாம், சில பெண்களுக்கு இல்லாமல் போகலாம். ஆனால் இப்போ சொல்லக்கூடிய இந்த அறிகுறி வந்து ஓவலேஷன் ஆகக்கூடிய எல்லா பெண்களுக்குமே நிச்சயமாக வந்து வரும். அதாவது நம்மளுடைய பார்ட்னர் மேலே நமக்கு வந்து ஒரு ஈர்ப்பு வந்து வரும். அதாவது செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த ஓவுலேஷன் டைமில். இயற்கையாகவே நமக்கு வந்து அந்த ஈர்ப்பு வந்து வந்துடும். ஸோ இதையும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உங்கள் பார்ட்னர் கூட அதிக நேரம் நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு யோசிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து மைண்டு சேஞ்ச் ஆகுது அப்படின்னா ஒருவேளை அது உங்களுடைய ஓவுலேஷன் டைமாக கூட இருக்கலாம். ஸோ அதையும் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து ரொம்ப கொஞ்சமான சிலருக்கு மட்டும் கால்களில் வலியும் மார்பகத்தில் வலியும் வந்து வரலாம். இது வந்து எல்லாருக்குமே வரும்னு சொல்ல முடியாது, சில பெண்களுக்கு மட்டும் வரலாம். கால்களில் உங்களுக்கு வந்து அதாவது பீரியடோட மிடில் பீரியடில், அதாவது பீரியட் முடிஞ்சு பீரியட்ஸ் டேட் அடுத்த பீரியட்ஸ் டேட்டே வரலை, ஆனால் திடீர்னு நடுவில் எனக்கு கால் வலியும் மார்பகத்தில் லேசான வலியும் வந்து இருக்குது அப்படின்னா இது உங்களுடைய ஓவுலேஷன் டேவாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சில சமயத்தில் இந்த வலி வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்சிங்னால கூட வரலாம். இந்த ஹார்மோனல் இம்பேலன்சிங்னால வர வலி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக இருக்கும். ஆனால் ஓவுலேஷனால் வர வலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் இருந்துட்டு அது அப்படியே வந்து சரியாயிரும். ஸோ இதுதான் உங்களுடைய ஓவுலேஷன் ஆகிறதுக்கான அறிகுறி. நீங்கள் வீட்டிலேருந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த சிம்டம்ஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படும். இந்த சிம்டம்ஸ் இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் கணவரோடு இணைந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த நாளில் கரு உண்டாயிரும். எனக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி சிம்டம்ஸே இருந்ததில்லை, பீரியட்ஸ் வருது போகுது இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஓவுலேஷன் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா சில சமயத்தில் ஓவுலேஷனே ஆகாமல் கூட பீரியட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், இர்ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்க கருமுட்டை வளர்ச்சிக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செய்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காகவும் நம்ம வீடியோஸ் நிறையா பார்த்துட்டோம். சரி, இப்போது இந்த நாளில் அதாவது ஓவுலேஷன் நடக்கக்கூடிய நாள் இருக்கக்கூடிய அறிகுறிகளை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக வந்து இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.